சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும், தொட்டு தொட்டு பேசி உன் துன்பம் எல்லாம் தீரும்.
கை தட்டு, கை தட்டு.
கண்ணே உன் கைப்பட்டால் காஞ்ச கொடி பிஞ்சு விடும், பட்ட மரம் பாலூரும் பாசத்தால் தேனூரும். ஹோ ஹோ ஓஹோ ஹோ ஹோ, சின்ன சின்ன பூவே நீ கண்ணால் பாரு போதும், பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலைய ஆட்டு.
ரெட்டை ஓட்டு போடுங்க.
டான்ஸ் டான்ஸ். பாப்பா பாடும் பாட்டு கேட்டு தலைய ஆட்டு. நீயும் நானும் ஒன்று தானே, அம்மாவுக்கு கண்ணு தானே. ஒன்னா விளையாடலாம், ஒன்னா விளையாடலாம். ஐயோ டான்ஸ், ஜிங்கு சிக்கு ஜிங்கு சிக்குன்னு டான்ஸ் ஆடுவா சின்ன பொண்ணு.
மேல் பக்கமா அது.
எப்படி பார்க்குறா பத்தியா குட்டி பாப்பா?